அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் வகுப்பு முதல் பருவம் தமிழ் தேர்வினுடைய டெஸ்ட்டு நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டிருக்கோம். நீங்கள் அந்த டெஸ்ட் எழுதியிருப்பீங்க. எழுதாதவங்க அந்த டெஸ்ட் எழுதுங்க. இது அதற்கான ANSWER KEY. முதல் கேள்வி, பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாக பாடியுள்ளவர் பாரதியார். தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்ற பாடலை பாடியவர் காசி ஆனந்தன். பெருஞ்சித்திரனுடைய இயற்பெயர் துரை மாணிக்கம். கனிச்சாறு எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? 8. ஐந்தாவது, வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மழை தோன்றி மலைகள் தோன்றி என்ற பாடலை பாடியவர் வாணிதாசன். இங்க இருக்கு பார்த்தீங்களா, வாணிதாசன். இதுதான் அதோடைய ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, இது வந்து ஆக்சுவலி வாணிதாசன். ஓகேங்களா? ஓகே. அடுத்து ஆறாவது கொஸ்டின், தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் தொல்காப்பியம். தமிழ்நாடு எனும் சொல் சிலப்பதிகாரத்தில் எந்த காண்டத்தில் உள்ளது? வஞ்சி காண்டம். ஸோ தமிழ்நாடு அப்படிங்கிற சொல் வந்து சிலப்பதிகாரத்துல எந்த காண்டத்துல இருக்கு அப்படின்னா அது வஞ்சி காண்டத்துல இருக்குது. எட்டாவது கொஸ்டின் பாருங்க, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியின் இனிமையை வியந்து பாடியவர் வந்து பாரதியார். ஒன்பதாவது, கீழ்கண்டவற்றுள் எது உரைநடை வடிவம்? சிறுகதை, செய்யுள், கவிதை, புதுக்கவிதைன்னு இருக்கா? ஸோ சிறுகதை தான் வந்து உரைநடை வடிவம். பத்தாவது கேள்வி, தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை? 5. தேன் நிறைந்த ஆத்திமலர் மாலையை அணிந்தவன். ஆத்தி மலர் மாலை வந்து யார் அணிந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோழ மன்னன் தான் அணிஞ்சிருப்பாங்க. திங்கள் ஞாயிறு மழை என இயற்கை வாழ்த்துவதாக எந்த நூல் தொடங்குகிறது அப்படின்னா சிலப்பதிகாரம். 13வது கேள்வி, உலக சிட்டுக்குருவி நாள் எது அப்படின்னா மார்ச் 20. 14வது கேள்வி, சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? 10. சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். இன்பத்தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் சுப்புரத்தினம். இன்பத்தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் சுப்புரத்தினம். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்களை நடத்தியவர் மாணிக்கம்.
மாணிக்கம்ன்றது உங்களுக்கு தெரியும், அது யார் அப்படின்னா பெருஞ்சித்திரனார். 17வது கேள்வி, காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாடியவர் பாரதியார். உயிரெழுத்தில் தொடங்கும் சொல் எத்தனை மாத்திரை அளவுகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 மாத்திரை அளவுல இருக்கும். 19வது கேள்வி, இரட்டை காப்பியங்கள் என்னன்னா கண்ணை மூடிட்டு நீங்க சொல்லலாம், சிலப்பதிகாரம், மணிமேகலை. உலகில் எத்தனைக்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன? 6000க்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. 21வது கேள்வி, சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை எது? கப்பல் கூழைக்கடா. சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை வந்து கப்பல் கூழைக்கடா. 22வது கேள்வி, ஓரறிவு முதல் ஆறறிவு வரை என உலக உயிர்களை வகைப்படுத்தி கூறியவர் தொல்காப்பியர். 23, கிழவனும் கடலும் என்ற நூல் எந்த ஆண்டு நோபல் பரிசு பெற்றது? 1954. 24வது கேள்வி, இவ்வுலகிலேயே முதன் முதலாக எந்த நாடு ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கியுள்ளது? Saudi Arabia. சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துருவ பகுதி. தேசிய அறிவியல் தினம் பிப்ரவரி 28. தமிழ் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். தினையளவு போதா சிறு புல் நீர் நீண்ட பனையளவு திருவள்ளுவ மாலை. மீன், முதலை, பாம்பு போன்ற இடம்பெற்றுள்ள நூல்கள், இந்த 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 வார்த்தைகள் இடம்பெற்றுள்ள நூல்கள் அதெல்லாம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. ஓகேங்களா? ஸோ அடுத்து 30வது கேள்வி, என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று தாயின் தொன்மையை பற்றி பாடியவர் பாரதியார். ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசை பெற்று தந்த கேள்வி எது அப்படின்னா கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது. கீழ்கண்டவற்றில் சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள் எவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து சரியானது, அனைத்தும் சரியானவை. தனது வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியினுடைய வீழ்ச்சி என்று பெயரிட்டவர் யார் அப்படின்னா டாக்டர் சலீம் அலி. 34வது கேள்வி, 7 சொற்களில் மனிதர்களுக்கு அறத்தை கற்றுத்தரும் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். அறிவியல் ஆத்திச்சூடி என்ற நூலினுடைய ஆசிரியர் நெல்லை சு முத்து. நெல்லை சு முத்து. ஓகேங்களா? 35வது கேள்வியில ஓகே, அறிவியல் ஆத்திச்சூடி. 36வது கேள்வி, சோபியா என்ற ரோபோவிற்கு புதுமைகளின் வெற்றியாளர் என்ற பட்டத்தை வழங்கிய அமைப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநா சபை. அந்த ரோபோட பேர் வந்து சோபியா. ராமன் விளைவு வெளியிடப்பட்ட ஆண்டு மற்றும் நாள் எது அப்படின்னா பிப்ரவரி 28 1928.
கீழ்கண்டவற்றுள் பெருஞ்சித்திரனாரை பற்றி எது சரியானது அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுல எல்லாமே மூன்றுமே சரியானவை. கனிச்சாறு, பொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் அந்த நூல்களை இயற்றியிருக்கிறாரு. தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்களை நடத்தியிருக்கிறாரு. தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர். ஸோ அனைத்துமே சரியானவை தான். எது? பெருஞ்சித்திரனாரை பற்றி கீழ்கண்டவை எவை சரியானவை? ஓகேங்களா? பல மொழிகள் கற்ற கவிஞர் யார் அப்படின்னா பாரதியார். தமிழன் கிளவியும் அதனோரற்றே என்ற பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். 41வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் கமுகு என்ற சொல்லின் தாவர இலை பெயர்கள் என்ன? கூந்தல். 42வது கேள்வி, காரல் கபக் எந்த நாட்டை சார்ந்தவர்? செக் நாடு, செக் நாட்டை சார்ந்தவர். 43, நிலம், தீ, நீர், வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகமாதலின் என்று கூறும் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். 44வது கேள்வி, திரவ பொருட்களை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது என்று கூறியவர் ஔவையார். 45, கீழ்கண்டவற்றுள் எவை சரியானவை? இது எல்லாமே சரியானதுதான். கொடுத்திருக்கிற அந்த மூன்று பிரிவுகளுமே ஆப்ஷனுமே வந்து சரியானதுதான். குறிலெழுத்தை ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை, நெடிலுக்கு 2 மாத்திரை, மெய்யெழுத்துக்களுக்கு வந்து அரை மாத்திரை, எல்லாமே சரியானதுதான். 46வது கேள்வி, தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும் என்று கூறிய அறிவியல் அறிஞர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா கலீலியோ. திருவள்ளுவ மாலை என்ற நூலுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா கபிலர். போர்க்களத்தில் மார்பில் புண்படுவது இயல்பு, வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி எது கூறுது அப்படின்னா எந்த நூல் சொல்லுதுன்னா பதிற்று 10. காயத்திற்கு 10 போடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பதிற்று 10. 48வது கேள்வி. 49 பாருங்க, மா என்ற ஒரு எழுத்து ஒரு மொழியினுடைய அந்த சொல்லினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலங்கு. மானா விலங்கு. சிட்டுக்குருவியினுடைய வாழ்நாள் எத்தனை வருஷங்கள் அப்படின்னா 10ல இருந்து 13 வருஷங்கள். 51வது கேள்வி, நிரூபித்த, நிரூபித்தன என்ன? உருவாக்கிய. சமூகம் அப்படின்னா நிரூபித்த அப்படின்னா உருவாக்கிய. ஓகேங்களா? உருவாக்கிய, நிரூபித்த, உருவாக்கிய. ஓகே, உங்களுக்கு நான் கலர் டிஃபைன் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு இது ஆப்ஷன் பிடிக்காம விட்டாச்சு. ஓகே, சமூகம், சமூகம் அப்படிங்கிறது என்னன்னா மக்கள் குழு. ஓகேங்களா? அடுத்து விளைவு. விளைவு அப்படின்னு என்னது? விளைவு அப்படின்றது வந்து வளர்ச்சி. விளைவுன்றது வளர்ச்சி. ஓகே, வளர்ச்சி, ரைட். அடுத்து அசதி. அசதின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசதி அப்படின்னா சோர்வு.
ஓகேவா? ஸோ வந்து நிரூபித்தனா உருவாக்கிய, சமூகம்னா மக்கள் குழு, விளைவுனா வளர்ச்சி, அசதினா சோர்வு. நிரூபித்தனா உருவாக்கிய, சமூகம் அப்படிங்கிறது மக்கள்லாம் இருக்கக்கூடிய ஒரு குழுவுக்கு பேர் தான் சமூகம். விளைவு அப்படின்றது வந்து வளர்ச்சி, அசதின்றது சோர்வு. இன்ப தமிழ் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா, இன்ப தமிழ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். இன்ப தமிழ் வந்து பாரதிதாசன். ஓகே, 52வது கேள்வி முடிஞ்சது. தமிழ் மொழிக்கு பிறந்தநாள் வாழ்த்து கூறிய கவிஞர் யார் அப்படின்னா கவிஞர் அறிவுமதி. நெடுவெல்லிசி நெடுவசி பரந்தவடு என்று கூறும் நூல் எது அப்படின்னா பதிற்று பத்து. மாமழை போற்றதும் மாமழை திங்களை போற்றதும் ஞாயிறு போற்றதும் இதெல்லாம் சொன்ன நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். இது வந்து 55வது கேள்வி. 56ல நம்ம 2 கேள்வி கொடுத்தாச்சு. அதனால நீங்க கழுத்தில் சுடுவதை எடுத்துக்க வேண்டாம், இது வேண்டாம். அதுக்கு பதிலாக 56வது கேள்வி, நான் 2 56 கொஷின் அடிச்சிட்டு இருக்கேன், ட்ரை பண்ணியிருக்கோம். அதனால கழுத்தில் சுடுவதை விட்டுருங்க. 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார், இதை எடுத்துக்கோங்க 56வது கேள்வியா. அடுத்து 57, கதிரவனின் மற்றொரு பெயர் எது அப்படின்னா ஞாயிறு. திங்கள் அப்படின்றது நிலவு, கொங்குனா மகரந்தம், திகிரினா ஆணை சக்கரம், மேருனா இமயமலை, நாம நீர்னா அச்சம் தரும் கடல். ஓகேங்களா? அடுத்து முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்றெல்லாம் போற்றப்படும் நூல் எது அப்படின்னா சிலப்பதிகாரம். கிழவனும் கடலும் என்ற நூலின் ஆசிரியர் எர்னஸ்ட் ஹெமிங்வே. Ernest Hemingway. எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். சார்பு எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? 10 வகைப்படும். கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமதிர் பரதவர் என்று கூறும் நூல் எது அப்படின்னா நற்றிணை. மெய்யெழுத்துக்களின் மூவகை இனங்களில் சரியானது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மூன்றுமே சரியானது தான். ஓகேங்களா? ஸோ வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினத்துல கசடதபர, மெல்லினத்துல யன நமன, இடையினத்துல எரள வளல, இது மூன்றுமே சரியானது. தமிழினுடைய முதல் காப்பியம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். தமிழின் முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு போன்ற பல நூல்களை இயற்றியவர் யார் அப்படின்னா பாரதியார். இது வந்து 66வது கேள்வி. கேள்விகளை நம்பர் சொல்லியிருக்க மாட்டேன், கேள்வி மட்டும் படிக்கிறேன். நீங்கள் அது ஒரு டைம் நீங்கள் அந்த வீடியோவையும் பாருங்க. உங்களுக்கு நான் பிடிஎஃபாகவும் கீழே லிங்க் கொடுக்குறோம். ஐம்பெரும் காப்பியங்களில் சரியானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். 68வது கேள்வி, 2000 ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் தமிழ் சொற்களில் உழவர் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா நற்றிணை. 69வது கேள்வி, ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நூல் என்று பாடியவர் ஔவையார்.
70வது கேள்வி, நிலவின் குளிர்ச்சியையும் கதிரவனின் வெம்மையும் மழையின் பயனையும் கூறும் நூல் எது அப்படின்னா சிலப்பதிகாரம். கீழ்கண்டவற்றுள் பாரதியாரை பற்றி சரியானவை எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதில் கொடுத்துருக்கிற 3 ஆப்ஷனுமே சரியானதுதான். என்ன ஆப்ஷனு? எட்டயபுரம் மன்னரால் பாரதி என்னும் பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டவர். மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர். இவருடைய இயற்பெயர் சுப்பிரமணியன். ஓகேங்களா? ஸோ இது வந்து பாரதியாரை பற்றி சரியான தகவல்கள். சித்தம் அப்படிங்கிறது வந்து உள்ளம். தற்போது 73வது கேள்வி, தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவி. 74வது கேள்வி, உலகிலேயே நெடுந்தொலைவு 22,000 கிலோமீட்டர் பயணம் செய்யக்கூடிய பறவை இனம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக் ஆலா. 75வது கேள்வி, எந்த பறவை தரையிறங்காமல் 400 கிலோமீட்டர் வரை பறக்கும்? கப்பல் பறவை. 76வது கேள்வி, குறுக்கங்கள் எத்தனை வகைப்படும்? 4. 77, ஆயுத எழுத்தின் சரியானவை எது? அனைத்துமே சரியானது. ஆயுத எழுத்தினுடைய சரியானது எதுன்னு கேட்குறாங்க. ஸோ இது என்ன வரும் அப்படின்னா நுட்பமான ஒலிப்பு முறையை கொண்டது. தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின்னாடி ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லினுடைய இடையில வரும். முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, அக்கேனம் என்ற வேறு பெயர்களும் இதற்கு உண்டு. ஸோ எல்லாமே வந்து சரியான பதில்கள் தான். ஓகேவா? 78வது கேள்வி, மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது எது அப்படின்னா அறிவுடைய மக்கள். 79, பாவிய கொத்தினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா பெருஞ்சித்திரனார். 80, தமிழ் கும்மி எனும் இப்பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? கனிச்சாறு. 81வது கேள்வி, 2000 ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் தமிழ் சொற்களில் கோடை என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? அகநானூறு. கோடை என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு. இளங்கோவடிகள் எந்த மரபை சார்ந்தவர்? சேர மரபை சார்ந்தவர். 83, வலசையின் போது பறவையின் உடலில் ஏற்படும் மாற்றங்களில் சரியானது எது அப்படின்னு கேட்குறாங்க. அனைத்துமே சரியானவை. அதாவது தலையில் சிறகு வளர்தல், இறகுகளின் நிறம் மாறுதல், உடலில் கற்றையாக முடி வளர்தல், ஒரு பறவை வேறு வகையாக கூட உருமாறி தோன்றும் அளவு கூட சில நேரங்களில் ஏற்படும். இது எல்லாமே வலசையின் பொழுது பறவையினுடைய உடல்ல ஏற்படக்கூடிய மாற்றங்கள். அதாவது வலசைன்றது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்காக போகக்கூடிய ஒரு செயல்பாடுகளை தான் நம்ம சொல்றோம். ஸோ அதுல வந்து இது எல்லாமே வந்து அந்த பறவையினுடைய உடல்ல ஏற்படக்கூடிய மாற்றங்களை சரியானதுதான். 84வது கேள்வி, திகிரி என்பதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆணை சக்கரம். 85, காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு மேருவளம் திரிதலான் என்ற பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா சிலப்பதிகாரம். 86, புரட்சி கவி என்று போற்றப்படுபவரும் பாவேந்தர் என்று சிறப்பிக்கப்படுபவரும் யார் அப்படின்னா பாரதிதாசன். தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் பெருஞ்சித்திரனார். 2088வது கேள்வி, 2000 ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் தமிழ் சொற்களில் அரசு என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் திருக்குறள்.
89, காணி நிலம் எனும் இப்பாடல் எந்த தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? பாரதியாருடைய கவிதைகள். 90, கீழ்கண்டவற்றுள் சிட்டுக்குருவியை பற்றி சரியானவை. ஆண்குருவியினுடைய தொண்டை பகுதி கருப்பு நிறத்துல இருக்கும், உடல் பகுதி அடர் பழுப்பா இருக்கும். பெண் குருவியினுடைய உடல் முழுவதும் மங்கிய பழுப்பு நிறத்துல இருக்கும். கூடு கட்டியதற்கு அப்புறம் 3 முதல் 6 முட்டைகள் வரை இடும். இது எல்லாமே சரிதான். அடுத்தது 91வது கேள்வி, ஆழிப்பெருக்கு சொல்லும் பொருளும். ஆழிப்பெருக்கு அப்படிங்கிறது என்ன? கடல்கோள். மேதினி, மேதினினா உலகம். ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அந்நாள். பாடியவர் வாணிதாசன். 94வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் முத்தமிழை பற்றி சரியானவை எது? இந்த முத்தமிழை பற்றி சரியானவை எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுல பாருங்க. ஸோ இதுல வந்து இயல் தமிழ் எண்ணத்தை வெளிப்படுத்தும், இசைத்தமிழ் உள்ளத்தை மகிழ்விக்கும், நாடக தமிழ் உணர்வில் கலந்து வாழ்வின் நிறை குறைகளை சுட்டிக்காட்டும். அனைத்தும் சரியானவை. ஸோ இயல் தமிழ் வந்து நமக்கு எண்ணத்தை கொடுக்கும், எண்ணத்தை வெளிப்படுத்தக்கூடியதுதான். இசைத்தமிழ் உள்ளத்தை மகிழ்விக்கக்கூடியதுதான். நாடக தமிழ் உணர்வில் கலந்து வாழ்வினுடைய நிறை குறைகளை சுட்டி காட்டக்கூடியது. ஸோ இது வந்து அனைத்தும் சரியானவை. அடுத்தது, 2000 ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் தமிழ் சொற்களில் வெள்ளம் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? 2000 ஆண்டுகளாக வழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் சொற்கள்ல வெள்ளம் அப்படிங்கிற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஸோ இது வந்துட்டு 2000 ஆண்டுகளாக தமிழ்ல இருக்கக்கூடிய சொல் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 94வது கேள்வி அனைத்துமே சரியானவை. 95, 2000 ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் தமிழ் சொற்களில் வெள்ளம் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிற்றுப்பத்து. 96வது கேள்வி, நாம நீர்வேலி உலகிற்கு அவனடை போல் மேலின்று தான் சுரத்தலான் எனும் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். 97வது கேள்வி, காணி சொல்லும் பொருளும் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நில அளவை குறிக்கக்கூடியதுதான் நம்ம எதை சொல்லுவோம்னா காணி அப்படின்னு சொல்லுவோம். 98, கீழ்கண்டவற்றுள் ஆயுத எழுத்தை பற்றி சரியானது எது அப்படின்னா ஆயுத எழுத்து சொல்லோட முதல்ல வராது, ஆயுத எழுத்து சொல்லோட இடையில மட்டுமே வரும், ஆயுத எழுத்து சொல்லோட இறுதியில வராது. ஸோ அனைத்துமே சரியானவை தான். 98வது கேள்விக்கான பதில். 99, 80க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதி வெளியிட்டவர் யார் அப்படின்னா நெல்லை சு முத்து. 100வது கேள்வி, விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம் ஆகிய நிறுவனங்கள்ல பணியாற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லை சு முத்து. Thank you. நீங்க இந்த 100 கொஷினுடைய ஆன்சரை ஒருவேளை நான் ரீட் பண்ணதை கேட்கலனா கூட இதுல ஆன்சர் உங்களுக்கு டிக் பண்ணியிருக்கோம், நீங்க பாருங்க. கீழே பிடிஎஃப் லிங்க் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் பிடிஎஃப் கூட நீங்கள் அந்த ஆன்சரை பார்த்துக்கலாம்.
மொத்தம் 100 கேள்விகள். நீங்கள் எங்களுக்கு கமெண்ட்ஸில் 100க்கு எவ்வளோ எடுத்திருக்கீங்கன்னு இந்த வீடியோ கீழே நீங்கள் கமெண்ட்ஸில் நீங்கள் பதிவு பண்ணலாம். அல்லது வாட்ஸ்அப்பில் நீங்கள் அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். டெஸ்ட் எழுதி பாருங்கள். தொடர்ந்து நீங்கள் எபினேசர் TNPSC academy watch பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.